Hi குட்டீஸ் and friends, welcome to my channel Kadhayum naanum. Last week நம்ம தென்னாலிராமனோட ஸ்டோரியில் சாமியார் சொல்லி கொடுத்த மந்திரத்தை thennaliraman கற்றுக்கிட்டு காட்டு பக்கம் நடந்து போனார். அதோட ஸ்டாப் பண்ணோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். சாமியார் சொல்லி கொடுத்த மந்திரத்தை thennaliraman என்ன பண்ணார்னா, மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே என்ன பண்ணார், காட்டை நோக்கி அந்த காளிதேவி இருக்கிற கோவில் பக்கம் நடந்து போய்கிட்டே இருந்தாராம். பயங்கர அடர்த்தியான காடா அந்த காடு, பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்குமா. கல் முள் கரடு முரடான பாதையில் செப்பல் கூட போடாமல் thennaliraman நடந்து போய்கிட்டே இருந்தாராம். அந்த டைம் என்னாச்சு அப்படின்னா, காலையில் நடக்க ஆரம்பித்தவர் சாயந்தரம் ஆயிடுச்சான். சூரியன் மறையிற நேரம் வந்துருச்சான். அப்போ அந்த வழியில் காட்டுக்குள்ளே ஆடு மாடு மேய்ச்சிட்டு போன ஒரு பெரியவர் பார்த்து thennaliraman கிட்ட, அடே தென்னாலிராமா, இந்த காட்டுக்குள்ளே யாரை பார்க்கப்பா போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு நம்ம குறும்புக்கார thennaliraman என்ன தெரியுமா சொன்னார், போன வாரம் செத்து போனவன் பொண்டாட்டி தான் பார்க்க போகிறேன், நீயும் கூட வரையா அப்படின்னு சொல்லி நக்கலாக பேசினாராம். இவங்கிட்ட வாயை கொடுத்து மீள முடியுமா அப்படின்னு சொல்லி பெரியவர் அவரை திட்டிக்கிட்டே அவர் போயிட்டாராம். வானத்தில் சூரியன் மறைஞ்சிருச்சு, நிலாவும் வந்துருச்சு, நட்சத்திரங்களும் வந்துருச்சு. ஸோ என்ன, நல்லா இருட்டாயிடுச்சு. ரொம்ப அடர்த்தியான காடு, இருட்டான இடம், வெளிச்சமே இல்லை, நிலா வெளிச்சம் மட்டும்தான் அங்கே இருக்கான். ஒரு பக்கம் யானை கத்துது, ஒரு பக்கம் சிங்கத்தோட சத்தம் கேட்குது, ஒரு பக்கம் நரி ஊளையிடுது. தென்னாலிராமனுக்கு ரொம்ப பயம் எடுத்துருச்சான். அச்சோ காளிதேவி, என்னை காப்பாத்துமா, உன்னை தேடிதாம்மா நான் வந்துக்கிட்டு இருக்கேன், என்னை காப்பாத்துமான்னு சொல்லி வேண்டிக்கிட்டே போய் காளிதேவி சன்னதி முன்னாடி நின்னாங்களாம். 12 அடி உயரமா பயங்கரமான பெரிய சிலை, ரெண்டு கை, ரெண்டு கையிலையும் வாலில் ரத்தம், 10 தலை, பயங்கரமாக இருந்துச்சு. அந்த காளிதேவி பார்க்கும்போது நாக்கெல்லாம் வெளியே நீட்டிக்கிட்டு பார்க்கவே ரொம்ப பயமாக இருந்துச்சான். அப்போ thennaliraman வேண்டிக்கிட்டாராம், காளித்தாயே, கர்ண கடூரமாக இருக்கும் உன் காட்சி தந்தாலும் நீ வந்து கருணை மனம் கொண்டவ, என்ன வேண்டிக்கிட்டாலும் நீ வந்துட்டு செய்வ, நீ என்னை காப்பாத்துமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் சொல்லி கொடுத்த மந்திரத்தை கண்ணை மூடிக்கிட்டு நம்ம thennaliraman காளிதேவி கிட்ட சொன்னாராம். சொன்னோடனே என்னாச்சு, அவர் மந்திரம் சொல்லி முடிச்சோடனே பயங்கரமாக இடி இடிக்குதான், புயல் மாதிரி காற்று வீசுதான், மின்னல் அடிக்குதான், பளிர் பளிர்னு வெளிச்சம் வந்து வந்து போகுதான். கண்ணை திறந்து பார்த்தா காளிதேவி நேரில் வந்து நிற்கிறாங்களாம். ஏய் மானிடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்களாம். ராமன் வந்துட்டு ஒன்றுமே புரியலையாம். இங்கே இவ்வளோ நேரம் சிலையாக இருந்த சாமி திடீர்னு என்னடா கண்ணு முன்னாடி வந்து நிற்கிதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்தாராம். பார்த்த அவர் சும்மா விடுவாரா, யார் நம்ம தென்னாலிராமனாச்சே. பார்த்த உடனே பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாராம். விடாமல் சிரிச்சுக்கிட்டே இருக்காராம். சாமிக்கு ஒன்றுமே புரியலையாம். ஏ ராமா, எதற்கு சிரிக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கேட்டுக்கிட்டே இருக்கான். ஏன் சிரிக்கிற, எதுக்கு சிரிக்கிறேன்னு சொல்லி சாமி கேட்டுகிட்டே இருக்கிறத கேட்டும் சிரிச்சுக்கிட்டே இருந்துட்டு அப்போ சொல்லுவாராம், இல்லை சாமி எனக்கு ஒரு சந்தேகம், அதனால தான் சிரித்தேன் அப்படின்ட்டு. என்ன சந்தேகம் உனக்கு அப்படின்னோடனே, இல்லை எனக்கு தலைவலி வந்துச்சுன்னா இந்த ரெண்டு கையை வச்சுட்டு இந்த தலையை நான் பிடிச்சிட்டு தலைவலியை பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உனக்கு 10 தலை இருக்கே, நீ எப்படி இந்த 10 தலைக்கு ஒரு 2 கையை வச்சுட்டு தைலம் தேய்ச்சிக்குவ, எப்படி நீ தலையை பிடிச்சி விட்டுக்குவ, அதை நினச்சேன் எனக்கு சிரிப்பு வந்துருச்சுன்னு சொல்லி சிரிக்கிறாராம். சிரித்தவர் திடீர்னு டப்புன்னு வாய மூடிட்டார். ஐயையோ, நம்ம சாமியவே கிண்டல் அடிச்சிட்டோமா, முடிஞ்சு போச்சு, காளி தேவி இன்னைக்கு நம்மளை காலி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்துட்டு நின்றுட்டாராம். திடீர்னு ஞாபகம் வந்து பார்த்தா இந்த பக்கம் காளி தேவி பயங்கரமாக சிரிக்கிறாங்களாம். பயங்கரமாக சிரித்தா அப்படியே வந்துட்டு என்ன சொல்கிறது, ரொம்ப பசுமையாக இயற்கையே சிரிக்கிற மாதிரி அந்த இடம்லாம் வந்துட்டு ரொம்ப அழகாக மாறிச்சான். காளிதேவி வந்து ரொம்ப சந்தோஷத்தில் சிரிச்சாங்களாம். உடனே thennaliraman கேட்பாங்களாம், அம்மா தாயே என்னை மன்னிச்சுக்குமா, உன்னை தெரியாமல் கிண்டல் பண்ணிட்டேன் அப்படின்னோடனே, நீங்கள் எதுக்குமா சிரிக்கிறீங்கன்னு கேட்கும்போது, இவ்வளோ கொடூரமான தெய்வம் என்னையே நீ கிண்டல் பண்ணிட்டே இல்லை, எனக்கு அதை நினச்சாதான் சிரிப்பு வருது, நீ வந்துட்டு உன்னோட நகைச்சுவை குணத்துக்கு நீ பிற்காலத்தில் ரொம்ப பெரிய ஆளாக நீ வருவ அப்படின்னு சொல்லிட்டு காளிதேவி தென்னாலிராமன்ட்ட சொன்னாங்களாம். இந்த உன்னோட நகைச்சுவை உணர்வாலும் உன்னோட புத்திசாலித்தனத்தாலும் இந்த உலகத்தையே வந்துட்டு நீ வெல்ல போகிற, இந்த உலகம் நீ உன்னோட காலம் முடிஞ்சாலும் உன்னை பற்றி ரொம்ப பெருமையாக கண்டிப்பாக பேசும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு, நீ தென்னாலியில் பிறந்து ராமலிங்க சுவாமியோட பேரை நீ வச்சிருக்கிறதுனால இனிமேல் இந்த உலகம் எப்பயுமே உன்னை thennaliraman தான் கூப்பிடும் அப்படின்னு சொல்லி காளிதேவி ஆசீர்வாதம் பண்ணாங்களாம். அதனால தான் நம்ம ராமலிங்கனை thennaliraman சொல்கிறோம். இந்த thennaliraman பேர் யார் வச்சாங்கன்னு இப்போ தெரியுதா? நம்மளோட காளிதேவி தான் ராமலிங்கனுக்கு thennaliraman சொல்லி பேர் வச்சாங்க. இப்படி ஆசீர்வாதம் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அவங்க சாமி மறைஞ்சு போயிடுச்சான். thennaliraman சாமியை கும்பிட்டுட்டு அவரோட ஊரை பார்த்து நடந்து போய்கிட்டே இருக்காராம். இப்போ அவர் ஊருக்கு போனதுக்கப்புறம் என்ன நடக்குது, சாமியை பார்த்ததுக்கப்புறம் என்னென்னலாம் அவருக்கு திருப்பங்கள் ஏற்படுது அப்படின்ட்டு நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஸ்டின் செக்மெண்ட்டுக்கு. நான் லாஸ்ட் ஸ்டோரியில் உங்களுக்கு கேட்ட கொஷினுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருட்டு. ஆமாம் குட்டீஸ், அதுக்கான பதில் இருட்டு. அந்த கொஷின் என்னன்னு தெரியாதவங்க லாஸ்ட்டு ஸ்டோரியோட லிங்க்கை நான் ஐ பட்டனில் கொடுத்துருக்குறேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. இன்றைக்கான ஸ்டோரிக்கான கொஷின் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உலகம் முழுவதிலும் எத்தனை முதலை இனங்கள் உள்ளன? கொஷின் திருப்பி கேட்குறேன். உலகம் முழுவதிலும் எத்தனை முதலை இனங்கள் உள்ளன? ஓகே, இந்த கொஷினுக்கான ஆன்சர் இந்த ஸ்டோரிக்குள்ளே தான் இருக்குது. எனக்கு கரெக்டாக ரிப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு சர்ப்ரைஸ் பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை பற்றி. ஸோ அதை தெரியாதவங்க நான் அந்தோட வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனையும் உங்களுக்கு ஐ பட்டனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஸ்டோரியில் உங்கள் எல்லாத்தையும் நான் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Until then bye from Kadhayum naanum.